அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயமான அஸ்ஸுஹ்ருஃப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய எழுபதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் நாளைக்கு மறுமையில் நல்லடியார்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு நற்பாக்கிய நற்செய்தியை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இந்த உலகத்தில் இறைவனுக்காக வேண்டி வாழ்ந்து இறைவனுக்காக அர்ப்பணம் செய்து உண்மையான இஸ்லாமியர்களாக வாழ்ந்த ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹ் சொல்வான், உதுஹுலுல் ஜன்னா அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். நீங்களும் உங்களினுடைய மனைவிமார்களும் நிம்மதியாக இருக்கின்ற ஒரு சூழலில் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக சொர்க்கத்திற்குள் நுழையுங்கள் என்கின்ற ஒரு நற்செய்தி அந்நேரத்தில் சொல்லப்படும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். உண்மையிலேயே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய நற்செய்தி நற்செய்திகளில் ஆகச் சிறந்த நற்செய்தி என்றால் அது இதுதான். நம்ம உலகத்துல வாழும் பொழுதும் ஏராளமான நற்செய்திகளை நம்மால் சம்பாதிக்க முடியும். நம்ம உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வேலையை கொண்டு நமக்கு நற்செய்தி சொல்லப்பட்டிருக்கும், ஒரு குழந்தை பாக்கியத்தை கொண்டு நமக்கு நற்செய்தி சொல்லப்பட்டிருக்கும். இப்படி எவ்வளவு பெரிய நற்செய்தியை நாம் இந்த உலகத்தில் இன்பம் பெற்றிருந்தாலும் சரி, அது அனைத்தையும் விட மிகப்பெரிய ஒரு நற்செய்தியாக நாளைக்கு மறுமையில் இந்த ஒரு நற்செய்தி தான் இருக்கும், சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று சொல்லப்படும். அதற்காகத்தான் இந்த உலகத்துல நம்ம இவ்வளவு பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கிடைப்பது என்பது ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒட்டுமொத்த வானத்தையும் உள்ளடக்கியதை விட சிறந்தது. யோசித்து பாருங்கள், உலகத்துல எத்தனை சென்ட் கணக்கான, எவ்வளவு ஏக்கர் கணக்கான மிகப்பெரிய பரப்பளவில் இந்த உலகம் இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்தை எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, அதனுடைய சுத்தி இருக்கக்கூடிய கடல் அனைத்தையும் உள்ளடக்கி, இது பத்தாம ஒட்டுமொத்த வானத்தையும் உள்ளடக்கினால் அதையும் தாண்டியது சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கிற ஒரு இடம். சாட்டை வைக்கிறதுக்கு எவ்வளவு இடம் வேணும்? ஒரு டைல்ஸ்கள் அளவுக்கு இருந்தா போதும். அந்த அளவு உங்களுக்கு சொர்க்கத்துல கிடைச்சிருச்சுன்னா நீங்க தான் மிகப்பெரிய வெற்றியாளர்கள். அவ்வளவு சிரமம் நாளைக்கு சொர்க்கத்திற்குள் செல்வது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி செய்வான். அதுவும் யாரோடு சேர்த்து, நீங்கள் உலகத்தில் யாரோடு நிம்மதியாக மார்க்கத்தை பேணி நல்ல முறையில் வாழ்ந்தீர்களோ உங்களினுடைய வாழ்க்கை துணைவியரோடு நீங்கள் நாளைக்கு சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று சொல்லப்படும். இப்படிப்பட்ட நற்செய்திக்கு எத்தனை மக்கள் சொந்தக்காரர்களாக மாறப்போகிறோம். இதை தொடர்ந்து இறைவன் ஏராளமான செய்திகளையும் நாளைக்கு மறுமையை குறித்து சொல்லியிருக்கிறான். நாளைக்கு மறுமையில எப்படியெல்லாம் நடக்கும் என்றால், இப்படி நல்லவர்களுக்கு நன்மாராயம் சொல்லப்படும். அதே போன்று
ஃபஹுல்லு, அவனை பிடியுங்கள், அவனுக்கு விலங்கிடுங்கள், அவனை இழுத்து சென்று நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்கின்ற ஒரு வாசகமும் சொல்லப்படும். இந்த வாசகத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாறுவோமா அல்லது அந்த வாசகத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாறுவோமா? யோசித்து பாருங்கள். இம்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களில் மூழ்கி இம்மையினுடைய கவர்ச்சிகளுக்கெல்லாம் நாம் அடிமைப்பட்டவர்களாக பலரினுடைய வாழ்க்கை இருக்கிறது. இம்மைக்காக வேண்டி மறுமையை துளைத்தவர்களாக பலர் இருக்கிறோம். இங்க நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நற்பேர் என்பது நிரந்தரமான நற்பேரே கிடையாது. இங்க நம்ம செல்வரா செல்வந்தனாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், கண்ணியத்திற்குரியவராக உலகத்தில் இருந்து விடலாம். அதை வைத்து நம்மால் எதையும் சாதித்து விட முடியாது. நாளைக்கு மறுமையில் நம்முடைய நிலை என்ன? நாளைக்கு மறுமையில் நாம் வெற்றியாளர்களா அல்லது தோல்வியாளர்களா என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய நிரந்தர வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். ஆக அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நாளைக்கு மறுமைக்கான சேமிப்பாக வாழ்ந்தால் நாளைக்கு மிகப்பெரிய நற்பாக்கிய செய்தியான மகிழ்விக்கப்பட்டவர்களாக நிம்மதியானவர்களாக நீங்களும் உங்களினுடைய துணைவியர்களும் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று நமக்கு சொல்லப்படும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய நற்செய்திக்கு சொந்தக்காரர்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.